ப்ரோ யாராவது புதுசாக யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ரோ. இது வந்து நாங்கள் வேலை செய்யக்கூடிய சைட்டு ப்ரோ. நான் கொத்தாடி தான் ப்ரோ போயிட்டுருக்கேன். அந்த சைட்டு தான் ப்ரோ இது. பார்த்துருங்க ப்ரோ, காலத்தே வேலைக்கு போய் சரி அப்படியே ஒரு வீடியோ எடுப்போமே வேலைக்கு போய்ட்டு சைட்டையும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரோ எடுத்துகிட்ருக்கேன். அண்ணா என்ன இந்த சோறு தான் ஃபுல்லாக தேய்ப்பு ப்ரோ. நாளைக்கு உள்ள வீடியோவில் நான் அந்த சோறுலாம் காட்டி தரேன் ப்ரோ தேய்க்கக்கூடியது. சுற்றி மழை தான் ப்ரோ இருக்குது. நடு சுரண்மாய் நடு சுடுகாடு மாதிரி இருக்கும் ப்ரோ. இவ்வளோ மண்ணின் மேலே தட்டு ஏற்றணும் ப்ரோ. ரெண்டாவது மாடிக்கு லாஸ்ட்டு நான் அந்த தட்டு மாடிக்கு போய் காட்டுவேன் ப்ரோ எவ்வளோ ஹைட்டுன்னு. ரொம்ப ரிஸ்க் கஷ்டம் ப்ரோ. நிறைய பேர் படிக்காமல் ஊர் சுற்றிட்டுலாம் தெரியுது. இப்போ தெரியாது ப்ரோ, பிறவு தெரியும். சின்ன வயசில் படிக்க சொல்லும் போதெல்லாம் அதுக்கு வழி தெரியலை. இப்போ படக்கூடிய நேரம் தான் அதுக்கு வழி எப்படி இருக்குன்னு தெரியும். காலத்து ஒம்பது மணினா வேலைக்கு இறங்குவோம். சரிங்களா, ஆறு ஆறே கால் வரை ஆகும். அவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் ப்ரோ ஒரு நாள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம் கிடைக்கும். அதில் வேலை செஞ்சு ஆசைப்பட்டு ஒரு பைக் எடுக்கணும்னா அதுக்கு ஃபைனான்ஸ் கட்டி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ப்ரோ. ஒரு பைக்கை வாழ்க்கை சும்மா நரக வேதனை. நிறைய பேர் சொல்லுவான் அப்பன் காசில் பைக் எடுக்கியான் அப்படின்னு. அப்பன் காசுலலாம் பைக் எடுக்க கஷ்டம். சொந்தமாக வேலை செஞ்சு எடுக்கிறது படக்கூடிய பாடு எனக்கு தான் தெரியும் ப்ரோ. எனக்கு ஒரு பதினையாயிரரூவா வண்டி எடுக்க கம்மியாக இருக்கும், இருபத்தையாயிரரூவாய்க்கு. ஏன்னா அது ஃப்ரெண்டு டேட்டியால் கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ப்ரோ. இந்த வாழ்க்கையில் நினச்சி பார்த்தாலே என்னடா வாழ்க்கைன்னு தோணும் ப்ரோ எனக்கெல்லாம் சில நேரம். வேலைக்கு போகும்போது பஸ்ஸில் தான் போகணும், நடக்கணும் ப்ரோ. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும் டெய்லியும் காலத்தை வேலைக்கு போகக்கூடிய இடத்துக்கு. சில நேரம் இருந்தாலும் ப்ரோ பைக்கில் கூப்பிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் காலத்தே நடந்து போகக்கூடிய நிலமை ஆகிட்டு ப்ரோ. இதான் ப்ரோ இந்த தட்டுக்கு போகக்கூடிய வழி. இந்த ரூமு சும்மா தான் ப்ரோ வேலை சைட்டு அப்படி எடுத்து காட்டினேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எப்படி யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாதி பேர் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க ப்ரோ. ஆனால் சில வேலை நினைப்பாவ சில நினைப்பாவ அந்த சாந்து அந்த மாதிரி அழுக்கு துணிலாம் போட்டு வெளியே போகும்போது ஒரு ஒரு வேலைக்கு போகும்போது அந்த மாதிரிலாம் இருக்கும் ப்ரோ. துணியெல்லாம் அழுக்காகும், ஆகாமல் இருக்காங்க. கை கால்லெலாம் சில நேரம் சாந்து வர போயிருக்காது. பஸ்ஸில் வரும்போதெல்லாம் ஒரு மாதிரி நக்கலாட்டெலாம் சிரிப்பாக சில ஆள். அதான் ப்ரோ படிக்கக்கூடிய வயசை விட்டுக்கிட்டு படக்கூடிய டைம் தான் ப்ரோ தெரியுது. பார்த்துருங்க ப்ரோ. இதான் ப்ரோ படி ரெண்டாவது ஸ்டெப். இதுக்கு மேலே போய் தான் மண் வைக்கணும். காலத்துலேருந்து வெட்டாறு வெயிலுக்கு வேலை செய்யும் போது வாழ்க்கையே ஒருத்தனம் ப்ரோ. நான் வச்சுருக்கேன் பாருங்கள் ப்ரோ மண்.
நான் இதுலேயும் இந்த சைட்லேயும் நான் தான் ப்ரோ மண் வச்சுருப்பேன். இது வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட ஆகும். போன வாரம் அதில் வச்சுருந்த மண், இந்த வாரம் இதில் மண் ஏற்ற சொல்லியிருந்து ஏற்றிட்டு ஆனால் சுற்றி மலை தான் ப்ரோ. இது பக்கத்தில் ஏதோ ஒரு காலேஜ் இருக்குது ப்ரோ. இது ஒரு காலேஜ், என்ன என்ன காலேஜ்னு எனக்கு தெரியலை. ஆ ரொம்ப ரிஸ்க் ப்ரோ. பாருங்கள், சுற்றி அப்படி வீடியோ எடுத்து காட்டியேன் ப்ரோ. ஆனால் ஒன்று ப்ரோ, படிக்கக்கூடிய வயசுல படிச்சிருங்க. ஏதாவது நல்ல கம்பெனிகளுக்கு வேலைக்கு போனால் நல்லது. கொத்து வேலைக்கு மட்டும் ஆசைப்பட்றாதுங்க. ஒரு டைமில் பணத்துக்கு வேலை செஞ்சால் செலவுக்கு ரூபா கிடைக்கும்னு சொல்லி கொத்து வேலைக்கு வந்தோம். இப்போ படக்கூடிய பாடு அப்படி இருக்குது ப்ரோ உண்மையிலே. காலத்தை போனால் காலத்தை இங்கேருந்து எட்டு மணிக்கு கிளம்புனா தான் பஸ்ஸு எட்டரை எட்டு முப்பத்தஞ்சு போல் கிளம்புவேன் ப்ரோ. எட்டே காலுக்கு கிளம்புவேன். கிளம்பி போய் அங்கே பஸ் ஏறி போகிறதுக்கெல்லாம் கரெக்டாக எட்டு முக்கால் எட்டு ஐம்பதுக்குள்ளே அங்கே போயிடுவேன். அங்கேருந்து இன்றைக்கெல்லாம் பத்து நிமிஷம் நடந்துருக்கேன் ப்ரோ. வாழ்க்கையே வெறுத்துட்டு என்னடா நீ ஒரு பைக் எடுத்தால் பைக்லேயாவது போயிடலாம். நான் ப்ரோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பார்ப்போம் ப்ரோ. எப்படியும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே, இன்னும் ஒரு வாரம் இல்லை, ஒரு ரெண்டு வாரம் இருக்குது ப்ரோ பைக் எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் ஃப்ரெண்டுகளெல்லாம் சப்போர்ட் பண்ணி கேட்டிருக்கேன், கொஞ்சம் ரூபாயெல்லாம் கேட்டிருக்கேன். கிடச்சிக்கிட்டுனா ஒரு ரெண்டு வாரத்தில் பைக் எடுத்துருவேன் ப்ரோ. எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாகும் ப்ரோ. அடுத்து ஃபைனான்ஸு கடன் வாங்கின ரூபாயெல்லாம் கொடுக்கணும் வேலை செஞ்சு. சரி ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.